திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று ஐம்பத்து ஒன்று கூடல் காண்டம் கால் மாறி ஆடின படலம் பகுதி மூன்று. சாரமா முனிவர் நாம் மேலே பார்த்தபடி தத்துவஞான உபதேசம் செய்கின்றார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அரசன் வன்பராந்தகச் சோழன் அந்த பூவாணிகனை எதிரிலே நிறுத்தி, நீ இந்த முனிவர் கூறுகின்றபடி ராத்திரியில் நந்தவனத்திற்குச் சென்று புஷ்பங்களை பறித்தாயா? அந்த புஷ்பங்களை பறித்து எடுத்துக்கொண்டு வந்ததுண்டா இல்லையா என்று உறுதியாகச் சொல் என்று அந்த அரசன் மிக வஞ்சனையாக கேட்கின்றான். அப்பொழுது அந்த பூவாணிகன் அரசனை நோக்கி, இந்த முனிவர் சொல்வது பொய். அவருடைய நந்தவனத்தை நான் கண்களால் கூட பார்த்தது கிடையாது, சொப்பனத்தில் கூட பார்த்தது கிடையாது. யார் இந்த முனிவரின் நந்தவனத்து புஷ்பங்களை எடுத்துக்கொண்டு சென்றார்களோ எனக்கு தெரியாது என்று நாக்கிலே நெருப்பைப் போல சுடும்படி அஞ்சாமல் பொய் சொன்னான். அதை அரசனும் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். அரசனுக்கு அழிவு காலம் வந்துவிட்டது. எனவே பூவாணிகன் சொன்னதை கேட்ட அரசன் சொல்கின்றான், சாரமா முனிவரே, இந்த பூவாணிகன் இனிமேல் உங்கள் நந்தவனத்துக்கு வரமாட்டான். நீங்கள் இப்பொழுது செல்லுங்கள் என்று மட்டும் கூறினான். சாரமா முனிவர் கடும் விரக்தி அடைந்தார், கோபம் கொண்டார். தக்க காரணங்களோடு பூவாணிகனின் அந்த வஞ்சகத்தை, பூக்களை திருடிக்கொண்டு வந்து அரசனிடம் கொடுப்பதை எடுத்துச் சொல்லியும் கூட இந்த அரசன் மனம் திருந்தவில்லை. பூவாணிகனுக்கு தண்டனை கொடுக்கவில்லை. சிவ அபராதத்திற்கு உரிய என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும் என்று எடுத்துச் சொல்லியும் இந்த அரசனும் பூவாணிகனும் திருந்தவில்லை என்று நினைத்து மனம் புழுங்கி சாரமாமுனிவர் சொல்கின்றார், அரசனே, தக்ஷ பிரஜாபதியின் யாகமானது எப்படி அழிந்து தவிடுபொடியாகிவிட்டதோ அதே போன்று உம்முடைய அரண்மனை முதலிய மாளிகைகளும் வாழ்வும் இராஜாங்கமும் அழிந்து புழுதி பறந்து போகக் கடவது என்று சொல்லிவிட்டு போனார் சாரமாமுனிவர். முனிவர் கோபமாக இப்படி சாபமிட்டு சென்று விட்டார். ஆனாலும் கூட அந்த அரசனுக்கு நல்ல புத்தி வரவில்லை. முனிவரின் கோபத்தை ஒரு பொருட்படுத்தாமலேயே இருந்தான். அதோடு மட்டுமல்ல, பழையபடியும் அந்த நந்தவனத்தில் எந்த ஒரு புஷ்பமும் இல்லாதபடி தினம் தினமும் அந்த பூக்களை பறித்து கொண்டு வா என்று அந்த பூவாணிகனுக்கு சொன்னான். இனி திருட்டுத்தனமாக மறைந்திருந்து பறிக்க தேவையில்லை, எல்லோருக்கும் தெரியும்படியே நீ பூக்களை பறித்து கொண்டு வரலாம் என்று அந்த பூவாணிகனுக்கு அரசன் உத்தரவிட்டான். பூவாணிகனும் மிக தைரியமாக மறுநாள் காலை புஷ்பங்களையெல்லாம் பறித்து கொண்டு வந்தான். சிவபெருமான் திருமுடியிலே அணிவதற்காக உருவாக்கிய அந்த நந்தவனத்தில் மலர்ந்த புதிதாக மலர்ந்த செவ்வந்தி மலர்கள் அரசனால் கொண்டு போகப்பட்டு தரிக்கப்பட்டதே என்று நினைத்து சாரமாமுனிவர் கடும் மன வருத்தம் அடைந்து திருசிராமலை செவ்வந்திநாதருடைய திருச்சந்நிதியிலே முறையிட்டு அழுதார். அப்பொழுது சிவபெருமான் திருவாக்கு அருளினார் சாரமா முனிவருக்கு, முனிவனே, நீ பயப்படாதே பயப்படாதே, அந்த அரசனை நாம் அழித்து விடுவோம். அந்த வேந்தனுடைய உறையூரும் அழிந்துவிடும். இந்த உறையூர் நகரமானது இன்று முதல் ஏழு தினங்களுக்குள் ஏழு நாட்களுக்குள் அழிந்து போகும் என்று எம்பெருமான் திருவாக்கு அருளினார். அப்படி இந்த உறையூர் நகரம் ஏழு நாட்களுக்குள் அழியும் போது அதனால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்றால், சிவபெருமானை அர்ச்சனை செய்பவர்கள், சிவன் திருவடியை வணங்குபவர்கள், குரு வாக்கிய பிரகாரம் நடப்பவர்கள், ஏழைகளுக்கு கருணை கொண்டு ஏழைகள் யாசித்ததை கொடுப்பவர்கள், நரைந்து முதிர்ந்த பருவத்தை உடைய முதியவர்கள், அரிய வேதங்கள் ஆகமங்களை அத்தியனம் செய்பவர்கள், வாசிப்பவர்கள், சிவ திருத்தொண்டு செய்பவர்கள், நல்ல யாகங்களை செய்பவர்கள், இவர்களிடமெல்லாம் நீ சென்று சொல், இந்த உறையூர் ஏழு நாட்களில் அழியப் போகின்றது என்று. எனவே அவர்கள் ஒரு பாதிப்பும் அடையாமல் இருப்பார்கள் என்று எம்பெருமான் சொல்லி அருள, சாரமா முனிவரும் மேலே சொன்ன பட்டியலிலே இருப்பவர்கள், அதோடு கற்புள்ள மங்கையான புண்ணியவதிகள், இவர்களிடமெல்லாம் சொல்கின்றார், எல்லோரும் கேளுங்கள், இன்று முதல் ஏழு நாட்களில் இந்த உறையூர் பட்டணம் அழிந்துவிடும். கனகசபையில் நடனம் புரிகின்ற சிவபெருமானினுடைய ஆக்ஞைப்படி மண் மழை பொழியும். அந்த மண் மழையினால் அடாத காரியம் செய்த பராந்தகச் சோழனும் அழிந்து போவான் என்று சுவாமி அறிவிக்கும்படி திருவுள்ளம் பற்றி அருளிச் செய்தார். அரசன் மட்டுமல்ல, அரசனைச் சேர்ந்த சுற்றங்கள், அவனுடைய சேனைகள், சேனாதிபதிகள், மந்திரிகள் முதலான துஷ்டர்களும் இறந்து போவார்கள் என்றும், இது சிவபெருமானுடைய உபதேசம், இதை யாவர்க்கும் சொல் என்று சுவாமி திருவாய் மலர்ந்தருளினார். அதை கேட்ட சாரமா முனிவரும் சுவாமியை வணங்கி உறையூரின் வீதிகள் தோறும் இவ்வாறு இந்த பிரகாரம் சொல்கின்றார். பரிசுத்தமும் பகுத்தறிவும் உள்ள நல்லோர்கள் இதை கேட்ட அந்த க்ஷணமே அந்த ஊரை விட்டு சென்றுவிட முடிவெடுத்தார்கள். தீயவர்களான துஷ்டர்கள் சாரமா முனிவர் சொல்லியதை கேட்டு அது பொய் என்று அலட்சியமாக வீடுகளிலேயே இருந்து விட்டார்கள். எல்லா உயிர்க்கும் கிருபையே செய்கின்ற செவ்வந்திநாதர் வாயுதேவனுடைய சப்த மேகங்களையும் வரவழைத்துச் சொல்கின்றார். சாரமா முனிவரை இகழ்ந்து அவர் நமக்கு அணியச் செய்கின்ற செவ்வந்தி மலர்களை கவர்ந்து அதால் தொடுக்கப்பட்ட புதிய மாலையையும் அணிந்து ஆடுகின்ற மன்னவன் வன் பராந்தகச் சோழன், அவனும் அவனுடைய பந்துக்களான கிளைகள் முதலிய சுற்றத்தார்களும் அழிந்து போகும்படி அவனுடைய பட்டணமான உறையூர் பூமியிலே புதைந்து போகும்படி மண் மழையை வருஷியுங்கள் என்று செவ்வந்திநாதர் திருவாய் மலர்ந்து அருளினார். அப்படி மேகங்களை அனுப்பியதோடு அதுவரை உறையூர் நகரத்தை நோக்கி கிழக்கு முகமாக எழுந்தருளிய ஸ்ரீ செவ்வந்திநாதர் இனி அதற்கு எதிர்த்திசையான மேற்கு திசை நோக்கி எழுந்தருளிவிட்டார். எனவே உறையூர் நகரம் சுவாமியின் திருக்கண் நோக்கம் என்பதனை இழந்தது. சுவாமி மேற்கு முகமாக திரும்பியிருந்தார். இன்றும் திருச்சி மலைக்கோட்டை ஸ்ரீ தாயுமான சுவாமி மேற்கு முகமாக எழுந்தருளியிருப்பதை இன்றும் நாம் தரிசிக்கின்றோம். அவ்வாறு சுவாமி மேற்கு நோக்கி எழுந்தருளவே சுவாமி அனுப்பிய மேகங்களெல்லாம் சுவாமியின் உத்தரவுப்படி மண் மழையை பொழிந்தன. சண்டமாருதமான காற்றானது சுழன்று உறையூரில் இருக்கின்ற சகல ஜனங்களும் சலிக்க துன்பப்பட அந்த பட்டணம் எட்டு திசைகளும் சுழல மண் மழை பொழிந்து மாட மாளிகை கூட கோபுரங்களெல்லாம் பெயர்ந்து ஒன்றின் மேல் ஒன்றாக எடுத்துக்கொண்டு கீழே விழும்படி மலைகளைப் போல மண் மழை பொழிகின்றது. அங்கே பொழிந்த மண்ணெல்லாம் சிறு சிறு குன்றுகளைப் போல உறையூர் நகரத்தை மூடியது. சாரமா முனிவர் சொன்னதை பொய் என்று இகழ்ந்து நம் உயிரை இழக்கின்றோமே என்று துஷ்டர்களெல்லாம் துன்பப்பட்டு இறந்தார்கள். தன் பட்டணத்தில் இருக்கின்ற மக்கள் படுகின்ற துன்பத்தை பார்த்த பராந்தக சோழன் தானும் தன் மனைவியுடன் குதிரையில் மேல் ஏறிக்கொண்டு மேற்கு திசை நோக்கி செல்கின்றான். அப்படி அவன் செல்கின்ற திசையிலும் மண் மாறி அவன் மேல் பொழிகின்றது. உயிரின் மேலே ஆசை கொண்ட அவன் வடதிசை காவிரியை அடைந்தான். அந்த நேரம் அரசனின் மனைவியானவள் அந்த புவனமாதேவி அவள் கர்ப்பமுற்றிருந்தாள். கர்ப்பம் முதிர்ந்து நிற்கின்ற நிலைமை. எனவே இந்த பராந்தக சோழன் தன் மனைவியோடு குதிரையில் ஏறி காவிரியை நோக்கி திரும்பி காவிரியின் உள்ளே புகுகின்ற போது புவனமாதேவியின் வயிற்றில் இருக்கின்ற கர்ப்பம் முதிர்ந்து அதனால் அவள் சரீரம் தளர்ந்து காவிரி நதியில் விழுந்தாள். மிக கொடிய மனமுடையவனான அரசன் தன் உயிரின் மேல் வைத்த ஆசை காரணமாக கீழே விழுந்த தன் மனைவியை ஏறெடுத்தும் பார்க்காமல் குதிரையை செலுத்திக் கொண்டே செல்கின்றான். காவிரியின் வடகரையில் அந்த மன்னன் குதிரையிலே செல்லும் பொழுது மண் மழை தொடர்ந்து அவன் மேல் பொழியவே அந்த துன்பத்தினாலும் காற்றினாலும் அடிபட்டு நொந்து அந்த சோழ மன்னனினுடைய குதிரை மண்ணிலே விழுந்தது. குதிரையும் அரசனும் மறைந்திடும்படியாக அந்த இடத்தில் மண் மழை பெய்து அவர்களை மூடி போட்டு விட்டது. சாரமா முனிவர் வைத்த நந்தவனத்திலே இருக்கின்ற செவ்வந்தி மலர்களையெல்லாம் பறித்து கவர்ந்து கொண்ட மகா பாவியான அந்த மன்னன் அவன் அந்த பூவில் வைத்திருந்த விருப்பமானது கெடுக்கும்படி மேகங்கள் மண் மழையை பொழிந்து அவனை மறைத்து விட்டன.
உறையூர் முழுவதும் மண் மேடுகளாக இருந்தது. அந்த நேரத்தில் அடியார்களிடம் பொழிந்திருக்கின்ற கருணையை உடையவராகிய செவ்வந்திநாதர் மண் மழை பெய்கின்ற மேகங்களை நீக்கி, உறையூரை நீங்கள் அழித்தது போதும், இனிமேல் ஆகாயத்தில் போய்ச் சேருங்கள் என்று கட்டளையிட்டு அருளினார். அப்படியே மேகங்களும் மறைந்தன. இறைவன் அறக்கருணையால் அடியார்களை ஆளுவார், மரக்கருணையால் துஷ்டர்களினுடைய குற்றத்தை நீக்கி குணப்படுத்துவார் என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைந்தது. இனி காவிரி ஆற்றிலே விழுந்த அந்த மாதரசி புவனமாதேவி அவள் தண்ணீரிலே மூழ்கி வருத்தப்பட்டும் பூரண கர்ப்பத்துடன் பெரிய நீர்ச்சுழிகளிலே சுழன்றும் எந்தவித தீங்கும் அவளுக்கு நேராமல் ரிஷபக் கொடியை உடைய சிவபெருமான் திருவருளினாலே வெள்ளத்தின் பாதையிலேயே அந்த நீர் ஒழுக்கிலேயே மிதந்து போய் ஆற்றங்கரை ஓரமாக அடைந்தாள். அந்த ஆற்றங்கரையில் அரிய தவத்தை செய்து கொண்டிருப்பவர் கிருபை என்பதையே கண்ணாக உடையவர் பிராமண குலத்து பெரியவரான ஒருவர் இருந்தார். அவர் இந்த பெண் ஆனவள் கரையோரமாக மிதந்து வருவதை பார்த்து எடுத்து தண்ணீரிலே மூழ்கி அவதிப்பட்டவர்களுக்கு என்ன சிகிச்சை செய்வார்களோ அவைகளையெல்லாம் செய்து அந்த கர்ப்பஸ்திரீயை தெளிவித்தார். மயக்கம் தெளிந்த அந்த கர்ப்பஸ்திரீயை அந்த உத்தமமான பிராமணர் அந்த ஸ்திரீயை ஆறுதல் படுத்தி, பெண்ணே, நான் உன்னுடைய தகப்பன், நீ என்னுடைய மகள் இன்று முதல். எனவே உன்னுடைய பயத்தையும் தளர்ச்சியையும் விட்டுவிடு. நீ எந்த ஊர், யாருடைய மனைவி, உனது பெயர் என்ன என்று கேட்கின்றார். அதற்கு அந்த கர்ப்பஸ்திரீயானவள் அந்த பிராமண உத்தமரை நோக்கி, தாங்களே இனி எனக்கு தாயும் தகப்பனும் அருள் வடிவமான ஆச்சாரியனும், எனவே நான் உங்களிடம் அடைக்கலம் என்று சொன்னாள். மேலும் சொல்கின்றாள், திரிசிராமலை நாதருடைய அந்த செவ்வந்தி நாதருடைய திருவுளப்பாங்கிற்கு விக்னம் செய்த சோழராஜாவின் மனைவி நான். என் பெயர் புவனமாதேவி. உறையூரிலே பெய்கின்ற மண் மழைக்கு பயந்து மனுவின் குலத்தில் வந்த அந்த சிறப்பை தொலைத்த அந்த அரசன் குதிரையிலே என்னையும் ஏற்றி வைத்து கொண்டு புறப்பட்டான். குதிரையானது காவிரி ஆற்றை கடக்கும் பொழுது நான் வேகமாக போகின்ற அந்த குதிரையிலிருந்து நழுவி ஆற்றிலே விழுந்து மிதந்து தங்களிடம் வந்து அடைந்திருக்கின்றேன். என்னுடைய கணவனார் எந்த இடத்தை சென்று சேர்ந்திருக்கின்றாரோ எனக்கு தெரியவில்லை. இந்த சோழ வம்சத்திற்கு பிள்ளை வேண்டும் என்று ஆற்றிலே இறந்து போகாமல் பிழைத்து உயிரை சுமந்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறி ராஜமாதேவியானவள் அந்த பிராமணனை பார்த்து என்னுடைய தகப்பனே என்று அழுது தன்னுடைய இந்த பூர்வ வரலாற்றையெல்லாம் சொல்கின்றாள். அதை கேட்ட அந்த பிராமணர் அவளை மெல்ல அழைத்து கொண்டு போய் தனது ஊரிலே புகுந்து தன் வீட்டிற்கு அந்த புவனமாதேவியை அழைத்து கொண்டு சென்று தன் மனைவியிடம் நடந்ததைச் சொல்லி புவனமாதேவியை பத்திரமாக பார்த்துக்கொள் என்றும் கூறுகின்றார். பூரண கர்ப்பம் என்ற நிலையில் வந்த லக்ஷ்மியான சீதாதேவியை மிக கவனமாக பேணிக்காத்த வன்மீக ரிஷியைப் போல புவனமாதேவியை அந்த பிராமணோத்தமரும் அவருடைய மனைவியும் நன்கு பார்த்து கொண்டார்கள். அமிர்தமயமான அன்னமும் நல்ல ஜலமும் நல்ல ரத்னமாலையும் பூமாலையும் கொடுத்து அந்த பிராமணர் நன்றாக சம்ரக்ஷணை செய்து வருகின்றார். அந்த புவனமாதேவி சந்தோஷமாக இருக்கும்படி அவளுக்கு தேவையான சந்தனம், பனிநீர், பச்சை கற்பூரம், புஷ்பங்கள் தந்து விளையாடும் பந்து, அம்மானை, கழங்கு, பசுமையான கிளி, அன்னம் மற்றும் தோழிமார்கள் இவைகளையெல்லாம் அந்த புவனமாதேவிக்கு கொடுத்து அவள் தளர்ச்சி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்படி அந்த பிராமணர் பார்த்து கொண்டார். அந்த ராஜ பத்னியானவள் அப்படி சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஒன்பது மாதங்கள் நிறைந்து பத்தாவது மாதம் பிரவேசித்தவுடன் நல்ல மருத்துவ பெண்களை வரவழைத்து பிரசவமாகின்ற வரையில் ராஜபத்னியுடன் எப்பொழுதும் இருக்கும்படி அந்த பிராமணர் செய்து வைத்தார். பத்து மாதங்களும் நிறைந்து பூரண கர்ப்பமாகி பேறு காலமாகின்ற அந்த ஒரு நல்ல நாள் அந்த பிராமணர் மற்றொரு முனிவரை அழைத்து கொண்டு வந்து சேர்த்து அன்றைய நாளுக்குரிய ராசி, கரணம், யோகம், வாரம், லக்னம், நட்சத்திரம் இவைகளெல்லாம் நல்ல நாளாக வருவதை கண்டார். இன்னும் ஒரு நாழிகை வரையில் பிள்ளை பேறு உண்டாகாமல் பார்த்து கொண்டு ஒரு நாழிகை கடந்த பின் பிள்ளை பிறந்தால் அவனால் இந்த உலகத்திற்கே நன்மை உண்டாகும் என்று வந்திருந்த அந்த முனிவர் பிராமணரிடம் சொல்லிவிட்டு சென்று விட்டார். அதை கேட்ட புவனமாதேவியும் தன்னுடைய வலியை கடுமையாக பொறுத்து கொண்டு முனிவர் சொன்ன அந்த நாழிகை வரை பொறுத்து கொண்டு முனிவர் குறித்து கொடுத்த அதே நாழிகையில் நல்ல முகூர்த்த தினத்திலே குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையும் நன்றாக வளர்ந்து வருகின்றது. நான்கு வருடங்கள் இவ்வாறு செல்கின்றன. இந்த நான்கு வருடங்களும் சோழ மண்டலமானது அரசனில்லாத நாடாக அவதிப்பட்டு வந்தது. அரசன் இல்லாமையால் நாடுகள் அழிந்து காடுகள் ஆகிவிட்டன. அதே நேரம் சாரமா முனிவரும் இந்த உறையூர் தன் பொருட்டு அழிந்து போன காரணத்தினால் வருத்தம் அடைந்து பராந்தக சோழனிடம் இருந்த நல்ல மந்திரிகள் சில பேர் இருக்கின்ற இடத்தை தேடிக்கொண்டு சென்றார். அவர்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அந்த பழமையான நல்ல மந்திரிகளிடம் சொல்கின்றார், இந்த சோழ மண்டலமானது இப்படி காடுகள் மூடிப்போய் இருக்கின்றது. புலிக்கொடியை உடைய சோழர்களின் வம்சத்திலே தோன்றியவர்கள் யாராவது இருக்கின்றார்களா என்று பாருங்கள் என்று சாரமா முனிவர் சொல்கின்றார். அப்படிப்பட்ட சாரமா முனிவர் சொன்னதை மந்திரிகளும் கேட்டு, ஐயனே, உமக்கு திருவுள்ளம் உண்டு என்றால் உமையொரு பாகனான சிவபெருமானுடைய திருவருளினாலே சோழனுடைய புத்திரனை நாங்கள் தேடி கண்டுபிடிக்கின்றோம் என்று சொன்னார்கள். முன்பு மண் மழை பொழிந்தபோது அரசனானவன் உறையூர் பட்டணத்தை விட்டுவிட்டு காவிரி ஆற்றை கடக்கும் பொழுது அவனுடைய தேவியும் அந்த ஆற்று நீரிலே விழுந்து கரையைச் சேர்ந்து உயிருடன் இருக்கின்றாள். ஆனால் புவனமாதேவி எங்கே இருக்கின்றாள் என்பது எங்களுக்கு தெரியாது. எனவே பட்டத்து யானையின் கண்களை கட்டிவிட்டு காவிரி கரையில் அதனை உலவ விட வேண்டும். அப்படி பட்டத்து யானையை செல்லும்படி விட்டால் அந்த யானையானது அரசனின் புத்திரனை இந்த யானை கண்டுபிடித்து கொண்டு வரும் என்று சொன்னார்கள். சாரமா முனிவரிடம் இந்த கருத்துக்களை மந்திரிகள் சொன்னார்கள். அதை கேட்டு சாரமா முனிவரும் நீங்கள் எல்லோரும் கூடி முயற்சி செய்யுங்கள் என்று ஆசீர்வாதம் செய்தார். அவர்களும் பட்டத்து யானையின் கண்களை கட்டி காவிரி கரையிலே அனுப்பினார்கள். அந்த பட்டத்து யானை காவிரி கரையில் உலவிக் கொண்டிருக்கும் பொழுது சண்பக மலர்கள் நிறைந்த ஒரு இடத்திற்கு அருகிலே செல்லும் பொழுது அங்கே ராஜகுமாரனும் அந்த இடத்தில் மற்றைய சிறு பிள்ளைகளுடன் சிறு வீடு கட்டி விளையாடி கொண்டு இருக்கின்றார். அந்த ராஜகுமாரனை கண்டுபிடித்து விட்டது யானை. அவன் முன்னே வணங்கி அந்த ராஜகுமாரனை எடுப்பதற்காக துதிக்கையினால் எடுப்பதற்காக அவனை அணைத்தது. அப்பொழுது அவன் பக்கத்தில் நின்ற மற்ற சிறு பிள்ளைகள் பயந்து கூச்சலிட்டார்கள். அதோடு சிறு பிள்ளைகள் சென்று புவனமாதேவியாரிடம், உன்னுடைய பிள்ளையை ஒரு பெரிய யானை தன் தும்பிக்கையினால் எடுத்து அசைக்கின்றது, கட்டி அணைக்கின்றது என்று சொன்னார்கள். அதை கேட்டவுடனே அந்த புவனமாதேவி தன்னை இதுவரை வளர்த்து வந்த அந்த பிராமணனிடத்தில் வணங்கி இதனை சொல்கின்றாள். தேவி அப்படி சொன்னவுடன் அந்த பிராமணர் அந்த இடத்திற்கு செல்கின்றார். அப்பொழுது அந்த யானை ராஜகுமாரனை தூக்க நினைத்து கட்டிப்பிடித்து துதிக்கையால் வளைத்து நிற்கின்றது. ஆனால் அந்த யானையால் அந்த ராஜகுமாரனை தூக்கி தன்மேல் அமர வைக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட பலம் பொருந்தியவனாக அந்த ராஜகுமாரன் அந்த சிறு வயதிலேயே இருந்தார். இதை பார்த்த பிராமணர் ஒரு யோசனை செய்தார். புவனமாதேவியை அழைத்து விறகு எரிந்த பின் மிஞ்சிய ஒரு கரி ஒன்றை எடுத்து வரும்படி சொன்னார். தேவியும் அந்த கரியை எடுத்து வந்தாள். பிராமணரானவர் அந்த கரியினால் அந்த சிறு பிள்ளையின் உள்ளங்காலில் ஒரு கோடு இடும்படி சொன்னாள். ஒரு கோடு வரையும்படி சொன்னாள். அந்த பிராமணோத்தமர் சொன்ன பிரகாரம் புவனமாதேவியானவள் தன் குழந்தையின் உள்ளங்காலில் கரியினால் கருப்பு நிறத்தில் ஒரு கோடு ஒன்றை வரைந்தாள். உடனே அந்த யானையானது துதிக்கையால் அந்த பிள்ளையை எடுத்து தன்னுடைய பெரிய மஸ்தகத்திலே ராஜகுமாரனை வைத்தது. அந்த பிள்ளையின் உள்ளங்காலில் கரிக்கோடு வரைந்ததால் அந்த பிள்ளையின் வலிமை குறைந்தது. எனவே அந்த யானை அந்த பிள்ளையை எடுத்து தனது மஸ்தகத்தின் மேலே வைத்து கொண்டது. இவ்வாறு கரியினால் உள்ளங்காலிலே கருப்பு கோடு வரையப்பட்டதால் இவனுக்கு கரிகாலன் என்ற பெயர் வந்தது. இதை கண்ட புவனமாதேவி இது சிவபெருமான் செயல் என்று நினைத்தாள். பிராமணர்களெல்லாம் புஷ்பங்களை தூவினார்கள். வேதத்தை உணர்ந்த அந்த பிராமணோத்தமர் புவனமாதேவியையும் ராஜகுமாரனையும் இதுவரை பாதுகாத்து வந்த அந்த பிராமணோத்தமரும் ஆசீர்வாதம் செய்தார். பட்டத்து யானையானது மகிழ்ச்சியோடு ராஜகுமாரனான சோழனை சுமந்து கொண்டு போய் திரிசிராமலை திரிசிராமலை செவ்வந்திநாதர் சன்னிதானத்திற்கு முன்னே ராஜகுமாரனை வைத்தது. உடனே ராஜகுமாரனின் தலையிலே சோழனின் சிரசிலே அமைந்த அந்த மகுடத்தை அணிவித்தார்கள். எல்லோரும் மன்னரை வந்து கொண்டாடினார்கள். இவனுடைய பெயர் கரிகால் சோழன் என்று எல்லோரும் அழைத்து சந்தோஷமடைந்தார்கள். இந்த கரிகால் சோழனானவன் கடல் என்று சொல்லப்படுகின்ற காவிரியாற்றுக்கு கரையும் கட்டி காவிரியின் தென்கரையிலே சிவாலயங்களும் வடகரையிலே கால்வாய்களும் வயல்களுமாக அமைத்து உலக மக்களுக்கு நன்மை செய்தான். சாரமா முனிவரும் திரிசிராமலைநாதரான ஸ்ரீ தாயுமான சுவாமியான செவ்வந்திநாதரின் திருவடியை முக்தி பேற்றை அடைந்தார் என்று கரிகால் சோழனின் வரலாறு செவ்வந்தி புராணத்தில் உறையூர் அளித்த சருக்கத்திலே கூறப்படுகின்றது. இந்த கதையை விரும்புபவர்கள் எல்லோரும் சிவகதி அடைய வேண்டும் என்ற வரத்தை செவ்வந்திநாதர் ஸ்ரீ தாயுமான சுவாமிகளிடம் சாரமா முனிவர் வேண்டி பெற்றுக்கொண்டார். இப்படிப்பட்ட மன்னர் கரிகால் சோழன் ஆட்சி செய்து வரும் பொழுது அவர் அறுபத்து நான்கு கலைகளிலும் வல்லவராக தேர்ந்திருந்தார். அதே சமயம் மதுரையை ஆட்சி செய்து வருகின்ற ராஜசேகர பாண்டியனாரோ அறுபத்து நான்கு கலைகளில் பரத சாஸ்திரம் தவிர்த்து அறுபத்து மூன்று கலைகளிலும் வல்லுநராக தேர்ச்சி உடையவராக இருந்தார். எம்பெருமான் ஆடுகின்ற பரத திருநடனத்தை அடியேனும் கற்று ஆடுவதோ என்று எம்பெருமான் மேல் கொண்ட பக்தியினால் நாட்டிய சாஸ்திரத்தை மட்டும் கற்காமல் இருந்து வந்தார் ராஜசேகர பாண்டியனார். தொடர்ந்து கால்மாறி ஆடின படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.